வணக்கம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்துட்டார். அதோட மற்ற மூன்று கிரகங்கள் அங்கே இருக்காங்க. ஆக சனியோடு ராகு, புதன், சுக்கிரன் அத்தனை கிரகம் இருக்காங்க. இது எல்லாமே உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கிறது. உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ், கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு காரியம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெரியவர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அவர்களால் நன்மை, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கீங்க, குறிப்பாக ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கீங்க, நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் இருக்குது. ஆல்ரெடி நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நீங்கள் யார்கிட்டெல்லாம் தான் உதவி எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதாரம் பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருப்பதுக்கும் மணி ரொட்டேஷன் பெரிய லெவலில் இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் முதல்ல பத்தாம் இடத்துல இருக்கார். ஏப்ரல் பதினான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வர்றார். எப்பவுமே பதினோராம் இடம் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகுது. அந்த இடத்துக்கு உங்களுடைய முயற்சி ஸ்தானம் வருங்கிற பொழுது இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையும். என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த காலங்களில் இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்ல விதமாக நடக்கும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க. இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் துணிஞ்சு சில முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு நன்மையாக அமையும். தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். உறவுகளால் மகிழ்ச்சி உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கால் அவர்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுய தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் இந்த மாதம் லாபத்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு மாற்ற இடமாற்றங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் அதிபதி புதன் அவர் பத்தாம் இடத்துல இருக்கார். நல்ல இடத்துல இருக்கிறதுனால யாரெல்லாம் வந்து உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல லாபம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருக்கீங்கன்னா விவசாயம் உங்களுக்கு கை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பான பலன்கள் உண்டு. அதுலேயும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய நான்காம் இடத்துல கேது, சனி பகவானும் பார்க்க ஆரம்பிச்சிட்டார் இனிமேல். அப்படி இருந்தாலே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ உடம்புல கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதனால் இந்த மாதத்திலிருந்து அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய மகிழ்ச்சி ஓரளவுக்கு சந்தோஷம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய கிரகம் ஓரளவுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் கூட அவன் நல்ல நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஆக மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் பிஸ்னஸுமே கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்களும் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. பட் உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் என்பது சுமாராகத்தான் இருக்கும். இதுவரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் உண்டு. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. பட் அஃபையருக்கான இது இருந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பெரிய லெவலில் மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். அதுலேயும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நண்பர்களால் மகிழ்ச்சி, நட்பு பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அதுவுமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அல்லது இன்சென்டிவோ இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. அது மட்டுமல்ல, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க அதுக்கான அங்கீகாரம் இது அத்தனையும் இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. அந்த நிலைமைகள் மாறி உங்களுக்கான புகழ் அந்தஸ்து வேலையில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்களும் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு உங்களுடைய வேலையில் ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருக்கும். பட் இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள் இந்த மாதம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது வழக்கு இருக்குது அப்படின்னா வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பீங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் இந்த மாதம் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக பிட்காயின்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. எனி ஸ்பெக்குலேஷன் உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவரபுளாக இல்லை. ஸோ எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் சுமாராக இருக்குது. அதனால் அது விஷயத்தில் பொறுமை நிதானமாக இருங்க. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சனி பகவான் இருக்கார் அவரை வழிபாடு பண்ணுங்க. தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிட்டு வாங்க. சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவனுக்கு வழிபாடு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.